வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நத்தம் ஊராட்சியில் திராவிட சமத்துவ பொங்கல் விழாவை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் மேற்கு ஒன்றியம் நத்தம் ஊராட்சி திமுக சார்பில் திராவிட சமத்துவ பொங்கல் திருவிழா நத்தம் கிராமத்தில் உள்ள லட்சுமி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சோழவரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஞாயிறு வே ஆனந்தகுமார் தலைமை தாங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மு. பகலவன், கொள்கை பரப்பு மாநில துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அன்புவாணன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி தமிழரசன், பஞ்செட்டி ராஜாராம், ஆரணி பேரூர் முன்னாள் செயலாளர் டி. கண்ணதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு திராவிட சமத்துவ பொங்கல் திருவிழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். இதன் பின்னர் மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், BLA 2 நிர்வாகிகள், சிலம்பாட்ட வீரர்கள் உள்ளிட்டோருக்கு பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கி வாழ்த்து கூறினார். மேலும் 2021ஆம் ஆண்டு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நத்தம் கிராமத்திற்கு தனது குடும்பத்துடன் வந்து பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்தார். முன்னதாக இந்த விழாவிற்கு வந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் சிலம்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்டவைகளுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட பிரதிநிதி யுவராஜ் அனைவருக்கும் நன்றி கூறினார்.